ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க த்ரில்லிங்கான சம்பவம். நம்ம எப்படி பெங்களூர்லேருந்து ட்ராவல் பண்ணோம், அதுக்கப்புறம் நம்ம சேலத்துக்கு போய் சென்று அடைஞ்சுமா இல்லையா அப்படிங்கிறது இனிமேல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் பெல் ஐக்கான் அப்படி கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா நான் அப்படி போகிற ஒவ்வொரு வீடியோ தான் அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம பெங்களூர் சிட்டி கொஞ்சம் இன்னும் தாண்டல. பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேஸில் போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பாருங்கள், அப்பார்ட்மெண்ட் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து நாலு ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருப்போம் முன்னாடி வீடியோவில், இருந்தாலும் ஒரு டைம் சொல்கிறேன் உங்களுக்காக. நான் ஒரு நாலு மணிக்கு நாங்கள் வண்டி ஏற லாரி ஏறினோம். ஆரம்பிச்சு தான் அப்படியே பெங்களூர் சிட்டியை கொஞ்சம் தாண்டப்படல அப்படியே கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. அப்படியே அந்த மேகங்கள்லாம் நல்லா தெரியுதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த அப்பார்ட்மெண்ட்டு நல்லா அந்த இதெல்லாம் தெரியுது, நல்லாவே கண்ணுக்கு நல்லா தெரியுது, உங்களுக்கு பார்க்கலாம். நான் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணும்போது சரியாக தெரியல. அங்கே பாருங்கள் எத்தா பெரிய வண்டி பாருங்கள், அதாவது அந்த ரெக்கையை ஒரே இழுத்துட்டு போகுது பாருங்கள். அது அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வரதை நீங்கள் கண் கூட நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கான்கிரீட் சாலை தாங்க பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. மக்களை பார்க்கறதுக்கும் வேற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டு அந்த டிசைன் பேர் வேற அளவுக்கு அந்த பெயிண்டிங்கும் செம்மையாக கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே எக்கச்சக்கமான அப்பார்ட்மெண்ட்டுகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூரத்தில் பாருங்க அந்த அப்பார்ட்மெண்ட் போல பாருங்க, மேலே ஒரு லைட் எரியுது பாருங்க, செம்மையாக இருக்குது பார்க்கும் போதும் வேற அளவாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தாண்டோடனே பாருங்க நிறையா அந்த மரங்களும் செடிகளும் நல்லா பார்த்தோம், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது பாருங்க ஒன் பை ஒன்னாக லாரி போயிட்டு இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இது வண்டி ஸ்லோவாச்சு நினைக்கிறேன், அது என்னன்னு என்ன ரீசனாக தெரியல. ஆனால் பட் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த மேம்பாலம் போட்டிருந்தாங்க. அந்த மேம்பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த வண்டி ஸ்லோவாக போகிறதும் சரி, அந்த உடைய என்ன டூ வீலர் ஆகட்டும் இல்லை கார் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா லாரி ஆகட்டும், அதனால் அதோடைய நூற்றி இருபது எண்பது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது என்ன அதுக்குன்னு தெரியல. ஆனால் பட் அது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். ஆனால் நான் வண்டியில் ட்ராவல் பண்ணுறத விட இந்த லாரியில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தது. ஏன்னா அந்த கேமரா கரெக்டாக அது பிடிக்க முடியல, அதாவது கவர் பண்ண முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஷேக் ஆகிட்டு இருந்து ஆடிட்டு இருந்து இருந்தாலையும் பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அந்த டிரைவரும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா ஒரு சொல்லணும்னா ஜாலியாக டர்ன் டைப் நினைக்கிறேன். ஜாலியாக ஜாலியாக பேசிட்டு ஒரு சாங் கேட்டுட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே வண்டியை என்ன சொல்கிறேன்னா ஒரு அது வாக்கில் காற்று வாக்கில் அப்படியே போன மாதிரி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். அது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி போயிட்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னா லாரிகள், அதை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வச்சு மேக்ஸிமம் என்ன லாரி தான் அதிகமாக ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. அது லாரி காரு இதுதான் மேக்ஸிமம் வந்து இந்த இந்த ரூட்டில் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்தது. அது எங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு ஓரத்துலையும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி குப்பை அந்த மாதிரி எல்லாம் மாசு அடைஞ்ச மாதிரிலாம் ரோடு கொஞ்சம் கலிஜெல்லாம் வச்சிருக்க அந்த மாதிரி க தெரி மேக்ஸிமம் வந்து என் கண்ணுக்கே தெரியல. ஆனால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா நீட்டாக இருந்தது பார்க்கும்போதும். இந்த ரோடுகளை பார்க்கும்போதும் சரி, அந்த கீழே அந்த தண்ணி பாருங்கள், மழை தண்ணி இறங்கினா கூட அந்த வாய்க்காலில் சொல்லுவாங்க, அதுவே வந்து காங்கிரீட்டால் அப்படியே அந்த வாய்க்கால் மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா மண்ணால் எடுத்து விட்டா வச்சுக்கோங்களேன், நிறையா அந்த புற்கெல்லாம் முளை செடியெல்லாம் முளைச்சிக்கும். அதனால தண்ணி பெருசாக போகாது ரோடுல தண்ணி அப்படிங்கிறதுக்காக அந்த கீழே ரைட் சைடுக்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த காங்கிரீட் சாலை மாதிரி அப்படியே கீழே வாய்க்கால் போட்டிருக்காங்க. செம்மையாக அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா வண்டி போகிறதுக்கும் கொஞ்சம் ஸ்மூத்தாக நல்லா இருந்தது. அதில் மட்டும் வச்சுக்கோங்க நிறையா அந்த மரங்களும் சரி கிளைமேட்டும் பார்க்குறதுக்கும் செம்மையாக இருந்தது. ஒரு அட்டகாசமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு ட்ராவல் மறக்காமல் நீங்கள் ஒரு லாரி ட்ராவல் பண்ணுங்கள். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது அடிச்சுட்டு ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாலியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த லைட் டைமில் ட்ராவல் பண்ணதோட ட்ராவல் பண்ண எதுக்காக ட்ராவல் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த ஹைவேல எப்படியெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள், இல்லாமல் இந்த ஹைவேல என்னென்ன நடந்துட்டுருக்கு, எங்கெங்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய இந்த வீடியோடைய ஒரு சின்ன இந்த வீடியோவுடைய ஒரு சின்ன ஒரு கான்செப்ட், அவ்வளோதான். மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கே பெங்களூர் பார்த்தீங்கன்னா ரெட் லைட் ஏரியாலாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல வந்து கண்ணுக்கு தென்படுமா பார்த்தீங்கன்னா யோசிச்சு தான் பார்க்கணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் ட்ராவல் பண்ண வேண்டிய தூரங்கள் இருக்குது, பயணங்களும் இருக்குது. அந்த பயணம் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக வருமா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ட்ராவல் பண்ணும்போது ஒன் பை ஒன்னாக அப்படியே கடந்துட்டு போகும்போது தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி மாறும். முன்ன தான் நீங்கள் பார்த்தீங்க அந்த ராட்சச வண்டி பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கையை சுமந்துட்டு போச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கார்கள் பின்னாடி அது ஸ்லோவாக போகிறது நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த வண்டி போகிறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறையலாம் டிராஃபிக் ஜாம் ஆகும். ஏன்னா இந்த டைமிங் கொஞ்சம் போக்குவரத்து கம்மியாக இருக்கிறதுனால அதனால தான் வண்டியை பாருங்கள் அன் டைம் கொஞ்சம் காலையிலேயே மூவ் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு வண்டியை பார்த்துட்டோம். ஏன்னா பகல் பகலில் ரொம்ப பகல் இப்போ வண்டி கிளம்ப ஆரம்பிச்சிச்சுன்னா நிறைய வண்டிகள் போக்குவரத்து அதிகமாகிறதுனால டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கும் ரொம்ப பாசிபிளாக இருக்குது. அதனால தான் வண்டி பாருங்கள், இது என்னென்னா பெட்ரோல் வண்டி நினைக்கிறேன், அப்படி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு பாருங்கள். ஆனால் இங்கே இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் டிரைவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, இது வந்து கவர்மெண்ட்டு நடத்தின இது சொல்கிறது கவர்மெண்ட் ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிடையாதுங்க. அதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ப்ரைவேட் ரோடு தான் அப்படின்னாங்க. ஆனால் ப்ரைவேட் ரோடு பரவாயில்ல, இந்த அளவுக்கு நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் வச்சுருக்காங்க. நல்லா ரோடும் சொல்கிறேன்னா நல்லாவும் போட்டிருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிட்டி வதி பொறுத்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மே மேக்ஸிமம் எல்லாமே வந்து ப்ரைவேட் தான், பாதி ப்ரைவேட் தான். மேக்ஸிமம் ஏதோ ஒன்று நூற்றில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ப்ரைவேட்டு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட்டு. அது பார்த்தீங்கன்னா இந்த மலை பாருங்கள், அதாவது லெஃப்ட் சைட்லேயே ஒரு மலை இருக்குது, ரைட் சைட்லேயும் ஒரு மலை இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் ரோடு இது மலை இருந்திருக்கும் போல், அந்த மலையை குடஞ்சிட்டு இங்கே ரோடு போட்டிருக்காங்க. வேறு லெவலில் இல்லை மக்களே, நான் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. இங்கே பாருங்கள் அந்த வண்டியெல்லாம் ஸ்லோவாக, அதாவது லோடு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. நம்ம அப்படியே அந்த பக்கம் ஓவர்டேக் பண்ணிவிட்டு நீங்கள் பொறுமையாக வாங்கடா அப்படின்னு நாங்கள் அப்படியே ஓவர்டேக் பண்ணிட்டு அப்படியே முன்னாடி போயிட்டு இருந்தோம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மேக்ஸிமம் வந்து ஐம்பது அதுக்கு மேலே தாண்டலை, அந்த ஸ்பீடோடு தாண்டலை. அப்படியே கொடிநடியாக அப்படியே ஊட்டிட்டு அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு அவர்கிட்ட கடலை போட்டு டிரைவர்கிட்ட அவர் சும்மா விசா விசாரிச்சுட்டு இருந்தார். தம்பி எதுக்கு பெங்களூர் வந்த அப்படி இப்படின்னு விசாரிச்சுட்டு இருந்தார். ஆனால் இந்த மாதிரி தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். அங்கே பாருங்க ஒரு டூ வீலர் பாருங்கள், அசாத லைட் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹெல்மெட்டை மண்டையில் மாட்டிட்டு எந்த அளவுக்கு சைடில் அப்படியே ஓரமாக பொறுமையாக போயிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. அவருக்காக ஒரு இது பண்ணோம். கண்டிப்பாக எங்கே போனாலும் சரி, டூ வீலர் ஓட்டினாலும் சரி, கண்டிப்பாக மக்களை வந்து மண்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட்டு போடணும். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து நிறையா விபத்துகள், டூ வீலர் விபத்துலாம் நடக்குது. மேக்ஸிமம் எல்லாமே சொல்கிறது தான். ஏன்னா டூ வீலர் கண்டிப்பாக ஒரு நிமிஷம் ஹெல்மெட் யாருமே அணையறதில்ல. ஹெல்மெட் கண்டிப்பாக போட்டால் இந்த மாதிரி சில விபத்துகள்ல இருந்துமே சொல்கிறது, விபத்து ஆனாலும் உயிருக்கு அந்த கொஞ்சம் ஆகாது. அது மாதிரி கொஞ்சம் இதில் நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறது நிறையா ஒரு கருத்துக்களாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பட் நிறைய பேர் அது யாரும் கேட்குறதும் இல்லை. நாங்கள் பாருங்கள், இது இப்போ தான் தென்னை மரத்தை பார்க்குற மக்களே. இந்த பக்கம் சைடில் தான் தென்னை மரம் வரேன். ஒசூர் ரோடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒசூர் போகிறதுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து இருபது கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நம்ம நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒசூர் நம்ம டச் ஆக போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா போர்டு போட்டிருந்தது கரெக்டாக அது கண்ணுக்கு தெரியல. என்ன இந்த நைட் டைம்லங்கிறதுனால சரியாக பார்க்க முடியல, கவனிக்க முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறையா மேம்பாலம் இந்த மாதிரி குறுக்க குறுக்க போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மேம்பாலம் எதுக்காக வச்சுன்னா, இருக்க குறுக்க வந்து எந்த வண்டியும் வந்து அதாவது வரக்கூடாது, அதாவது வந்தால் வச்சுக்கோங்க டிராஃபிக் ஜாம் ஆகுங்கிறதுக்காக பிளான் பண்ணி அதுக்காக எக்ஸிக்யூட் பண்ணி மேலே ஒரு பிளான் பண்ணி சொல்கிறேன்னா மேம்பாலம் கட்டியிருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுருவாங்க. ஒரு சிக்னலை போட்டு விட்டு அங்கே அதுக்கு ஒரு கான்ஸ்டபிள் போலீஸ் வந்து நிப்பாட்டி விட்டுருவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா அங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், அங்கே டிராஃபிக் ஜாம் ஆகும். பாருங்கள், சிட்டி பார்க்கறதுக்கு இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த பருந்துங்கள்லாம் அப்படி பறக்க பறக்குது பாருங்கள். காலையில் அட்டகாசமாக இருக்க மக்களை பார்க்கறதுக்கும் சரி, அதோடைய காலையில் வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கும் வேறு லெவலு. நான் நினச்ச கூட பார்க்கல இப்படி ஒரு வியூ பாயிண்ட்டு கிடைக்கும் அப்படி சொல்கிறது. இந்த ஒரு அழகான ட்ராவல் பண்ணுவோம் அப்படிங்கிறத நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு ட்ராவல் இனிமையாக இருந்ததுன்னு சொல்லலாம். நீங்களும் மறக்காமல் லாரியில் ட்ராவல் பண்ணி பாருங்கள். அதோடைய வியூ பாயிண்ட் எப்படி இருந்தது, அதோடைய பயணமும் சரி அப்படிலாம் எப்படி இருந்துச்சு மறக்காமல் சொல்லுங்கள் பாருங்கள். அந்த இதான் எனக்கு பிடிச்சிருந்து செம்மையாக இருக்குது பாருங்கள், வேற லெவலாக இருக்குது பாருங்கள். தூரத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட்டு, அங்கங்கே ஒரு தென்னை மரம், லைட்டாக அங்கங்கே ஒரு மரங்கள். இங்கே பாருங்க நதி பாருங்கள். அது பின்னாடி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நதி. ஆனால் பண்ணிட்டு இது கூவம் நதியா என்னன்னு தெரியாது. ஆனால் தண்ணி பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு தான் இருந்தது. பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. இங்கே பாருங்கள் ரோடோட வியூ பாயிண்ட்டும் சரி, அந்த மேலே அந்த பாருங்கள் அந்த வீடு, அந்த மேகங்களும், அந்த வண்டி வர மூவ்மெண்ட்டும் சரி, அந்த மலைகளும் சரி, அந்த மலையிலேருந்து அப்படியே சொல்கிற டர்ன் ஆகி வரதும் அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது வேறு லெவலாக இருந்தது. அட்டகாசமாக இருக்குது, செம்மையாக இருந்தது. அதுவும் இந்த டைமிங்கில் இப்படி ஒரு பயணமா அப்படிங்கிறத நானும் ஆச்சரியப்பட்டு வாயை பொளந்து பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராவலுங்கிறது ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்து. கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் ஈரோடைய வியூ பாயிண்ட்டுகளும் சரி, எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு நல்லாவே புரியும். அது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இன்னும் இன்றைக்கி மட்டும் முடியல, கண்டிப்பாக நாளைக்கு அப்லோட் பண்ண போகிறேன். ஏன்னா இதோட பயணம் வந்து இதோட முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அடுத்த பயணம் வந்து த்ரில்லிங்கான ஒரு பயணம் தொடர போகிறோம். அதாவது எங்கே விட்டோமோ அங்கேருந்து நம்ம ஸ்டார்டிங் எண்டு தொடர போகிறோம். போய் சேலம் ரீச் ஆக போகிறோமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் பார்க்கணும். இதே மாதிரி வந்து நம்ம லாரியில் ட்ராவல் பண்ணி ஜாலியாக ஒரு மொமெண்டம், அது பார்த்திங்கன்னா இந்த மக்களுக்கு என்னென்ன எடுத்து சொல்லணுமோ அதையும் சொல்ல போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ரோடு பார்த்தா ஸ்ட்ரெயிட்டாக ஒரே லெவலாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே வேற லெவலாக இருக்குது. ஆனால் செமையாக இருந்தது. அந்த சைடில் அப்படியே பசு பசேன்னு அப்படியே இந்த மேகம்லாம் பாருங்கள், அப்படியே மழை வர மாதிரி அந்த கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, மழை வந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள், அந்த மேகமூட்டம்லாம் அப்படி இருண்டுட்டு இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த காலை டைமில் இருந்தது. செம்மையாக இருந்தது பார்க்கும்போது, அப்படியே அட்டகாசமாக இருந்தது.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு லைஃப் ஒன்று சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ண கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஏன்னா நம்ம எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கெங்கேயோ சுற்றிருப்போம், எங்கே வேணால் இது பண்ணியிருப்போம். ஆனால் பட்டு இந்த மாதிரியெல்லாம் ஒரு நம்ம பயணம் பண்ணிட்டு அது ஒரு நினைவாக நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க இருக்குன்னா அது கண்டிப்பாகலாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் பட்டு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, அந்த வியூ பாயிண்ட்லாம் செம்மையாக இருக்குது. ஏன்னா இந்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் பெருசாக வந்து எதிர்பார்த்தேன் எதிர்பார்க்கல இந்த லாரி ட்ராவலுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதில் போய் ட்ராவல் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு, நல்லா சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அது இல்லாமல் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் டிரைவர் சொன்ன கருத்துக்களை சொல்ல நிறையா வழிகள். அது பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர்லாம் தொழிலுங்கிறது ரொம்ப டேஞ்சர் தம்பி, அவருடைய இதை சொல்லிகிட்டு இருந்தார். சரி விடுங்க, நான் அப்படியே ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு அவருக்கு ஒரு அட்வைஸை போட்டு விட்டு அதான் நம்ம இங்கேருந்து இறங்க வேண்டிய நேரம் வந்துச்சு. மறுபடியும் நம்ம அடுத்த ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரயில்வே ட்ராக் வந்து ரயில்வே ட்ராக் கிடையாது சாரி, அடுத்த லாரி நம்ம லிஃப்ட்டு கேட்கணும். அங்கே இங்கேருந்து அடுத்த பயணம் தொடரும். அடுத்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போய் சேலம் ரீச் ஆகணுமா இல்லையா அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இல்லாமல் அடுத்த வீடியோ வந்து திருளியும் பயணம் அதிகமாக இருக்கும், பயங்கரமாகவும் இருக்கும். ஒரு சம்பவம் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒரு பெரிய சம்பவம். இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாருங்கள், எத்தனை அப்பார்ட்மெண்ட் பாருங்கள், வரிசையாக இருக்கு பாருங்கள், ஒன் பை ஒன்னாக. நீ கவுண்டிங் பண்ண முடியுமான்னு பார்த்தா கவுண்டிங் பண்ண முடியல. நான் சரியாக கேமரா இந்த பக்கம் திருப்பதா இல்லை அந்த பக்கம் திருப்பதா ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. இங்கே பாருங்க, செம்ம மக்களான நிறையா வந்து பெங்களூர் சிட்டியை பொறுத்த வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்டுகள், நிறையா கம்பெனிகள் நிறையா. அங்கே பாருங்கள், பக்கம் பக்கம் பாருங்கள், எத்தனையும் பாருங்கள். வாவ், பார்க்குறதுக்கே செமையாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மொமெண்டம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூமெண்ட்டு எல்லாம் ஒரு மொமெண்டம்லாம் கிடைக்கவே கிடையாது கண்டிப்பாக. சரியான ஒரு வியூ பாயிண்ட்டுகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டாக சுவாரஸ்யமாக இருந்தது. மறக்காமல் உங்களுக்கு பெங்களூர் சிட்டி பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. இங்கேருந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு பயணம் தொடரலாம். நீங்கள் நெக்ஸ்ட் ஒரு பயணம் கண்டிப்பாக த்ரில்லிங்காக ஒரு பயணம் பார்ப்பீங்க. அழகாக அந்த மேகம் மேகம் வியூ பாயிண்ட் பிடிச்சிருந்தா அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த போக்குவரத்துகளும் சரி, இந்த ரோடுகளும் சரி, ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதுவும் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் போடுங்க.